இந்த ஓரத்தில் தண்ணி ஊற்றும்போது இறங்கின மண் கொஞ்சமாக இப்படி வெட்டி எடுத்துருங்க. பாக்டம்பாஸ், பொட்டாசு, கடலை புண்ணாக்கு, யூரியா அப்படி நாலு உரம் எடுத்துருக்கிறேன். ஒரு அஞ்சு அஞ்சு படி சாணி குறையாம போடுங்க. இப்போ வந்து நான் மரவள்ளியிலிருந்து ஒடிச்செடுத்த அந்த கம்பும் குளையும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். மண்வெட்டியில் மண் எடுத்து இப்படி வீசி போடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். என்னோட செவ்வாழையை பாருங்கள். இது ரெண்டாவது உரத்தோட வளர்ச்சி பருவத்தை பாருங்கள். முதல் உரம் வச்சது பார்த்தீங்க, இப்போ ரெண்டாவது உரம் வைக்க போகிறேன் செவ்வாழைக்கு. ஓகே, முதல்ல ஒரு சைடில் நிற்கக்கூடிய புல்லுகளை எல்லாம் செதுக்கி அப்புறப்படுத்துங்க. ரோட்டில் பாருங்கள், நின்று ஓரளவுக்கு புல்லுகளை செதுக்கியாச்சு. புல்லும் அந்த வேஸ்டெல்லாம் அப்படி இருக்குது, அது அப்படியே இருக்கட்டும். இந்த ஓரத்தில் தண்ணி ஊற்றும்போது இறங்கின மண் கொஞ்சமாக இப்படி வெட்டி எடுத்துருங்க. இப்போ பாருங்க, பாக்டம்பாஸ், பொட்டாசு, கடலை புண்ணாக்கு, யூரியா அப்படி நாலு உரம் எடுத்துருக்கிறேன். இதை மிக்ஸ் பண்ணுறேன். இப்போது எப்போ கடலை புண்ணாக்கு போட்டாலும் கண்டிப்பாக டஸ்ட்டு மிஸ் பண்ணுங்க. இல்லைன்னா இந்த எறும்பு வந்து கடலை புண்ணாக்கு புறக்கிட்டு போவோம். ஓகே, அதையும் சேர்த்து விரவிடுவோம். இப்போ பாருங்கள், சாணி இதுக்கு மேலே சாணி போட போகிறேன். இந்த ரெண்டு கையால் ஒரு அஞ்சு அஞ்சு படி சாணி குறையாமல் போடுங்க. மூடு சேர்க்காம மூட்டிலேருந்து அரை அடி தூரத்துக்கு சைடாக ஓரமாக போடுங்க. ஓகே, ரெண்டாவது உரத்துக்கெல்லாம் பச்சை சாணி போட்டாலும் பிரச்சனை இல்லை. இப்போது ரசாயன உரம் போடுறேன் பாருங்கள். ஒரு கடலை புண்ணாக்கெல்லாம் சேர்த்ததுனால ஒரு இருநூறு கிராம் உரம் போடலாம் கண்டிப்பாக. இதுவும் மூடு சேர்க்காம போட்டேன் பாருங்க. எப்போ உரம் போட்டாலும் நான் தழைகள், அதாவது எங்கள் ஊரில் குளையம்போம், குளைகள் போடுறது வழக்கம். இப்போ வந்து நான் மரவள்ளியிலிருந்து ஒடிச்செடுத்த அந்த கம்பும் குளையும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன்.
ஓகே, இனி இதுக்கு மேலே மண் போடணும். மண் போடுறது வந்து ரொம்ப அதிகம் வெட்டி போடக்கூடாது. ஒரு நாலு அஞ்சு மண்வெட்டி மண் போட்டால் போதும். மண்வெட்டியில் மண் எடுத்து இப்படி வீசி போடுங்க. ஓகே, ரெண்டாவது உரம் கம்ப்ளீட்டாக வச்சாச்சு. இதில் என்ன சந்தேகம்னான்னு கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்ற வாழைகளை விடவும் செவ்வாழைக்கு தான் காஸ்ட்லியாக உரம் போடுறது. அதான் கொஞ்சம் அதிகமாக உரம் போட்டேன். கண்டிப்பாக இந்த முறையை பின்பற்றுங்க. அடுத்து மூணாவது உரம் வைக்கும் நான் அடுத்தது சொல்கிறேன். ஓகே, அது வரைக்கும் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். பாய் பாய்.